ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் என்னுடைய வாழ்க்கையில் வறட்சியே காணப்படுகிறதே, எவ்வளோதான் பிரயாசப்பட்டாலும் அந்த பிரயாசத்துக்குரிய பலன் இல்லையே, நான் தரித்திர நிலைமையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற தரித்திர நிலைமை எப்போது மாறும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வறட்சிகள் எப்போது மாறும், எப்போது ஒரு செழிப்பான வாழ்க்கைக்குள்ளாக நான் கடந்து போவேன் என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, இந்த நாட்களில் வறட்சியான உன் வாழ்க்கை செழிப்பாய் மாறப்போகிறதாம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உன்னதத்திலிருந்து நம்மில் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும், அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். இந்த நாட்களிலே வனாந்திரமான உன் வாழ்க்கை செழிப்பாய் மாறப்போகிறது. ஏன் நீ கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஏன் திகைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். அதனால தான் பார்க்குறோம், உன்னதத்திலிருந்து நம்மில் ஆவி ஊற்றப்படும். அந்த உன்னதத்தின் ஆவியானவர் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக, உங்களுடைய தொழிலுக்குள்ளாக, நீங்கள் கைட்டு செய்கிற பிரயாசத்திற்குள்ளாய் கடந்து வரும்போது உங்களுடைய வனாந்திரமான வாழ்க்கை செழிப்பாய் மாறப்போகிறது. நீங்கள் இந்த நாளில் ஏக்கத்தோடு காத்திருக்கீங்க இல்லையா? உங்களுடைய ஏக்கங்களை தணிக்கும்படியாக அந்த வறட்சியான வாழ்க்கை மாறி ஒரு செழிப்புக்குள்ளாய் பிரவேசிக்க போறீங்க. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்து பெரிய பெரிய காரியங்களை செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். நீங்கள் நினைச்சே பார்க்காத ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்க போறீங்க. பயப்படாதீங்க. ஏன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஒரு குறைவின்றி ஆகாரத்தை கொடுத்து நிறைவாய் வழிநடத்தினது போல இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா தரித்திர நிலைமைகளும் மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற சரீரத்தில் இருக்க பலவீனம் என்கிற வறட்சி மாறப்போகிறது. கடன் என்கிற வறட்சி உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில மாறப்போகிறது. ஒரு செழிப்புக்குள்ளாக இந்த நாளில் நீ காணப்பட போகிறாய். கலங்காதே. இந்த நாட்களில் வறட்சியான உன் வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றி உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து நிம்மதியை கொடுத்து ஆண்டவர் உன்னை வழி நடத்தப் போகிறார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது சுவாமி. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர். இந்த பிள்ளைகளுடைய வறட்சிகள், வருட கணக்காய் இருக்கிற வறட்சிகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் இப்போ செழிப்பாய் மாறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, நீ செய்ய நினைத்த காரியம் ஒன்று தடைபடாது என்று சொல்லி பார்க்கிறோமே. இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில செழிப்பு இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலிருந்து உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒரு கம்பீரமான அறுவடையை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.